ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, சில பிள்ளைகள் எதிலும் அளவுக்கு அதிகமாக ஈடுபட்டு துன்பமடைந்து அதன் பின் என்னிடம் வருந்துகிறார்கள். பிள்ளைகளே, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சே. அது எல்லாவற்றுக்கும் பொருந்தும். உணவு, உறவு, நட்பு, கேளிக்கை, முதலீடு, பேச்சு என எல்லாவற்றிலும் அளவுக்கு அதிகமாக சென்று நடுக்கடலில் சிக்கிய படகு போல் வழி தெரியாமல் தவிக்கிறார்கள். இந்த பழக்கத்தை மாற்றுங்கள். எல்லாவற்றையும் ஒரு அளவிற்குள் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். உங்கள் மனநலம் மற்றும் உடல் நலம் உங்களுக்கு முக்கியம். அதற்கு முன்னுரிமை கொடுங்கள். எதிலும் எளிதில் திருப்தி அடைய முயன்று பாருங்கள். இது போதும் எனக்கு, இதிலே நான் திருப்தியாக உணர்கிறேன் என்று நினைக்கும் போது அளவுக்கு அதிகமாக எதுவும் தேவைப்படாது. முருகன் அருளால் நான் திருப்தியாக உணர்வேன், எதிலும் அளவோடு இருப்பேன் என்று பதிவிடு. திருப்தியான வாழ்க்கை அமையும்.